KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு பெரியாரை பற்றி சில உண்மைகளை நாம் தொடர்ந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே சிலர் பெரியாரை பற்றி கடுமையாக மோசமாக விமர்சிப்பதும் சிலர் அதற்கான பதில்களை சொல்லுவதுமான நிலைமை தற்போது நாம் பல நாட்களாக ஒரு சில மாதங்களாக பார்த்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு மட்டுமல்ல, பல நே நேரங்களிலே காணொளிகளிலே பெரியாரை பற்றிய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது நேரடியாக, அதாவது நேர்மறையான விமர்சனம், எதிர்மறையான விமர்சனம் என்று வந்து கொண்டிருக்கின்றன. ஒருவர் அரசியலுக்குள்ளே வந்துவிட்டால் அங்கே விமர்சனங்களை தவிர்க்க முடியாது. அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அதை தவிர்க்க முடியாத ஒன்றுதான். எல்லோரும் ஒரு கருத்துக்களை, ஒருவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையும் இல்லை. அவரவர் கருத்து மாறுபடலாம். அவரவர் கருத்துக்களை நல்ல முறையிலே, அதாவது மரியாதைக்குரிய முறையிலே அங்கே எடுத்து சொன்னால், நாகரிகமான முறையிலே எடுத்து சொல்லுகின்ற பொழுது அதை மக்கள் பார்த்து கொண்டு பார்த்து கொள்ளுவார்கள். எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ளுவது மக்களிடம்தான் இருக்கிறது. அந்த நிலையிலே இந்த காணொளியிலே நாம் திரைப்படங்களை பற்றி பார்த்தோம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பார்த்தோம், கலைஞர் அவர்களை பற்றி பார்த்தோம், சங்க இலக்கியங்களை பார்த்தோம். அதுபோல இன்றைக்கு பெரியார் என்பவர் த தமிழ் மொழி குறித்து பார்த்தோம். இன்றைக்கு பெரியார் குறித்தும் ஒரு தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். உண்மை என்ன என்பதை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியை நான் தொடர்கிறேன். பெரியார் என்பவர் தமிழ்நாட்டிலே தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். இதை மறுக்க முடியாத உண்மை. எத்தனையோ பேர் இந்த தவ விடுதலைக்காக, மொழிக்காக, நாட்டுக்காக போராடியவர்கள் உண்டு. அவர்களிலெல்லாம் அவர்களெல்லாம் இன்றைக்கு மறக்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே பெரியார் மட்டும் இன்று வரை இந்த மண்ணிலே நிமிர்ந்து நிற்கிறாரே, அவர்தான் அனைவராலும் பேசுபொருளாக இருக்கிறாரே என்ற சூழ்நிலையில் பார்க்கின்ற பொழுது, ஏன் அந்த நிலைக்கு பெரியார் இருக்கிறார், எப்படி அவர் உயர்ந்தார், இன்றும் அவர் இருப்பதற்கான காரணம் என்ன? எதிர்மறை விமர்சனம் செய்கின்றவர்கள் சொல்லுவதெல்லாம் சரியா, நேர்மறையான விமர்சனம் சொல்லுகின்றவர்கள் உண்மையை சொல்லுகிறார்களா என்பதை இந்த காணொளி வாயிலாக தொடர்ந்து பார்ப்போம் என்பதை சொல்லி இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.